சூரியன் தன் வேலையை முடித்து கிளம்ப தயாராகும் மாலை நேரம். அதிகப்படியான மக்களினால் எப்பொழுதும் சலசலத்துக் கொண்டிருக்கும் நடுத்தர மக்கள் குடியிருப்பு பகுதி. அந்த இடத்திற்கு சம்பந்தமில்லாத தோரணையில் தெருவின் தெருமுனையில் ஒரு உயர்தர வெளிநாட்டு வாகனம் வந்து நின்றது. அப்பகுதியின் சிறுவர்கள் கூச்சலிட்டபடி அதன் அருகில் ஓடினர். சிறுவர்களின் சத்தம் கேட்டு வெளியே வந்தனர் வீட்டு பெண்மணிகள். கார் திறக்கப்பட்டு ஒரு இளம்பெண் காரின் உள்ளிருந்து வெளியே தள்ளப்பட்டாள். நிலை தடுமாறி கீழே விழப்போனவள் நொடியில் தன்னை சமன் செய்து கொண்டு நின்று கொண்டாள். மக்கள் ஒவ்வொருவரும் அவளை பார்த்து அதிர்ந்து நின்றனர். அவளோ அவர்களின் பார்வையில் கூனி குறுகி போனாள். கண்களில் கண்ணீர் நிற்காமல் சிந்த தன் வீட்டை நோக்கிச் சென்றாள். அந்த வீடு 2 படுக்கை அறைகளையும் ஒரு நடு கூடத்தையும் ஒரு சமையல் அறையும் கொண்ட சிறிய அளவிலேயே இருந்தது. வீட்டின் முன் வந்து நின்று கதவை தட்ட தயங்கியவாறே தன் கையை பிசைந்தவாறு நின்றிருந்தாள். ஊர் மக்களின் சலசலப்பை கேட்டு கதவை திறந்தார் கனகம். தன் எதிரே கழுத்தில் மஞ்சள் கயிறும் நெற்றியில் குங்குமமும் இட்டு திருமண கோலத்தில் நின்ற நதியாவை பார்த்து திகைத்து நின்றார். மனைவி வாசலிலேயே சிலை போல் நிற்பதைக் கண்டு ராமன் அவள் அருகில் வந்து நின்றார். அவரும் தன் மகளின் திருமண கோலத்தைக் கண்டு திகைத்து நின்றார். தன் பெற்றோர்கள் நிற்பதைக் கண்டு ஒன்றும் புரியாமல் நடுக்கூடத்திலிருந்து வெளியே வந்த சரண்யாவும் சரவணனும் நதியாவின் நிலை கண்டு ஒன்றும் புரியாமல் நின்று கொண்டிருந்தனர். என்னடி இந்த கோலத்துல வந்திருக்க என்று கனகம் கேட்க ஒன்றும் பேசாமல் நின்று கொண்டிருந்தாள் நதியா. ராமனும் என்னமாச்சு, ஏன் இப்படி வந்திருக்க? அதற்கும் பதில் கூறாமல் அப்படியே நின்றிருந்தாள் நதியா. என்னடி கேட்டுட்டே இருக்கோம், பதில் சொல்லாம அப்படியே நின்றுட்டு இருக்க? இப்படியெல்லாம் கேட்டா பதில் சொல்ல மாட்டாமா என்று ஓங்கி அவள் கன்னத்தில் அறைந்தான் சரவணன். இந்த அடியெல்லாம் எனக்கு புதுசு இல்லை என்ற நிலையில் நின்றிருந்தாள் நதியா. என்னப்பா என்ன நடந்ததுன்னே தெரியாம நீ எதுக்கு அவளை கை நீட்டி அடிக்கிற என்றார் ராமன். நீங்க கேட்டா கூட அவ எந்த பதிலும் சொல்லலையே, அப்படியே கல்லு போல தானே நிக்கிறா, அடிச்சோம் பதில் சொல்றாளா பாருங்க, அப்படியே தானே நிக்கிறா என்றார் கனகம். என்ன நடந்துச்சுமா, வாய் திறந்து ஏதாவது பேச என்றார் ராமன். சரண்யா அவளை அருவருப்போடு பார்த்து கொண்டிருந்தாள். ஆனாலும் அவளின் கண்கள் அவள் அணிந்திருந்த நகை ஆடை மீதே இருந்தது. நதியா அவர்களுக்கு பதில் ஏதும் கூறாமல் தனது வீட்டினுள் வந்து நேராக சமையல் கட்டுக்குள் போனவள் தனது உடைமைகளை எடுத்துக்கொண்டு வெளியேறினாள். அவளின் பின்னே குடும்பத்தாரும் ஊர் மக்களும் சென்றனர். நதியா நேராக சென்று அந்த உயர் ரக காரின் பக்கத்தில் போய் நின்றாள். அந்த காரை கண்ட சரவணனும் சரண்யாவும் பேய் அறைந்தது போல் நின்று கொண்டிருந்தனர். நதியா யாரையும் கண்டுகொள்ளும் நிலைமையில் இல்லை. அந்த காரில் ஏறி சென்று விட்டாள். சரண்யாவோ அவள் அந்த உயர் ரக வாகனத்தில் சென்றதை தாங்க முடியாமல் மனம் கொதித்து நின்றிருந்தாள். ராமன் தனது மகள் எந்த சூழ்நிலையில் இவ்வாறு செய்தாள் என தெரியாமல் மனதில் நொந்து கொண்டிருந்தார். ஊரார்கள், எப்படி அமைதியா இருந்த பொண்ணு இப்ப எவனையோ கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிக்கிறா, இந்த காலத்துல யாரையுமே நம்பக்கூடாது, புடிச்சாலும் புடிச்சா பெரிய புளியங்கொம்பா தான் புடிச்சிருக்கா என்று புலம்பியவாறு ஊர் மக்கள் கலைந்து சென்றனர்.
வீட்டிற்குள் வந்த நதியாவின் குடும்பத்தினர் நதியாவை வாய்க்கு வந்தபடி வசைப்பாடிக் கொண்டிருந்தனர், ராமனை தவிர. ராமனுக்கு நதியா பிறந்தவுடனே அவருடைய மனைவி தேவி இறந்து விட்டார். அதன் பிறகு குழந்தையை பார்ப்பதற்கென்றே கணவனை இழந்து ஒரு குழந்தையுடன் நின்ற கனகத்தை கல்யாணம் செய்து கொண்டார். அப்போது சரவணனுக்கு 5 வயது. இவர்களின் திருமணத்திற்கு பிறகே சரண்யா பிறந்தாள். கனகம் தான் பெற்ற பிள்ளைகளை மட்டுமே கண்ணும் கருத்துமாக பார்த்து கொண்டார். நதியாவை அந்த வீட்டின் வேலைக்காரியாகவே நடத்தி வந்தார். அவளுக்கு தனியே அறை ஒன்றும் இல்லை. வீட்டில் இருந்த 2 அறைகளையும் தனது பிள்ளைகளுக்கு கொடுத்தவர் தானும் கணவரும் நடுக்கூடத்தில் படுத்துக் கொண்டனர். நதியாவுக்கு சமையலறை மட்டுமே அவளுக்கு உரிமையான இடமாக இருந்தது. அங்கேயே அவளின் உடைமைகளையும் வைத்து பரிமாறிக்கொண்டாள். சிறு வயதிலிருந்தே சித்தியின் கொடுமையை அணு அணுவாக அனுபவித்துக் கொண்டிருந்தவள் இனிமேல் இதைவிட கொடுமையை அனுபவிக்கப் போகிறோம் என்பது தெரியாமல் அந்த காரில் பயணித்துக் கொண்டிருந்தாள். பணத்தை மட்டுமே உயிர் நாடியாக கொண்டு வாழும் உயர்தட்டு மக்களின் பகுதிகளுக்குள் சென்ற வாகனம் தேவ் ஹவுஸ் என்ற பொன்னிற எழுத்துக்களால் அச்சிடப்பட்ட வீட்டின் உட்புறம் சென்று நின்றது. காரின் உள்ளே இருந்து வெளியேறிய வருண் தேவ் திருமணம் முடிந்த கையோடு வீட்டில் அடியெடுத்து வைத்தான். ஆனால் அவனை வரவேற்க ஒரு ஆளும் வாசலில் நிற்கவில்லை. தயங்கி தயங்கி கீழே இறங்கியவள் வாசல் படியிலேயே நின்று கொண்டாள். வீட்டினுள் வந்த வருண் தேவ் எதையும் கண்டு கொள்ளாமல் தனது அறையை நோக்கி விரைந்தான். அவன் தங்கை நேத்ரா வாசலில் நிற்கும் நதியாவை கண்டு ஒரு அருவருப்பு பார்வையை செலுத்தியவள் தானும் சென்று தன் அறையில் புகுந்து கொண்டாள். வருணின் தந்தையும் தாயும் என்ன செய்வது என்று அறியாமல் நடுக்கூடத்தில் போடப்பட்டிருந்த சோஃபாவில் அமர்ந்து கொண்டிருந்தனர். சிறிது நேரம் கழித்து அவனின் தாய் காவேரி வெளியே வந்து நதியாவை வீட்டில் அழைத்து வந்தார். வீட்டின் நடுப்பகுதியில் நதியாவை நிற்க வைத்து அதற்கு மேல் என்ன செய்வது என்று தெரியாமல் அவரும் அவரின் அறையில் புகுந்து கொண்டார். வருணின் தந்தை கிருஷ்ணனும் காவேரியின் பின்னே சென்று அவர் அறையில் புகுந்து கொண்டார். நதியா தலை குனிந்தவாறு அப்படியே நின்றிருந்தாள். வீட்டில் உள்ள வேலையாட்கள் கூட என்னவென்று அவளிடம் வந்து கேட்கவில்லை. தனக்கு ஏன் இந்த நிலைமை என்று எண்ணியவள் இன்று காலை நடந்த சம்பவத்தை நினைவுபடுத்தி பார்த்தாள். தனது கல்லூரி தோழி சுபத்ரா மிகவும் செல்வாக்குள்ள குடும்பத்தில் உள்ளவள். அவளுக்கும் வருணுக்கும் கல்யாணம் பண்ண முடிவு செய்திருந்தனர் பெரியோர்கள். ஆனால் சுபத்ரா தனது கல்லூரியில் படிக்கும் சீனியர் ஒருவனை உயிருக்கு உயிராக காதலித்துக் கொண்டிருந்தாள். ஆனால் இந்த கல்யாணத்தை நிறுத்த அவளுக்கு தைரியம் இல்லாமல் போனது. தனக்கு திருமணம் குறித்த நாளிலேயே தான் விரும்பியவரை திருமணம் செய்து கொள்ள நினைத்தவள் தன் தோழி நதியாவின் உதவியை நாடினாள். அவளும் வேறு வழி இல்லாமல் தன் தோழியின் சந்தோஷத்திற்காக உதவ முன்வந்தாள். நதியாவின் உதவியோடு காலையில் ரெஜிஸ்டர் ஆபீஸ் சென்ற சுபத்ரா அந்த சீனியரையே பதிவு திருமணம் செய்து கொண்டாள். இதை அறிந்த சுபத்ராவின் குடும்பமும் கிருஷ்ணதேவ் குடும்பமும் ரெஜிஸ்டர் ஆபீஸ் வந்து சேர்ந்தனர். தனது மகளின் கழுத்தில் தாலியை கண்டவர் வெகுண்டெழுந்து தனது மகளை அடிக்க சென்றார் அவரின் தந்தை. அவரை தடுத்த அங்கிருந்த காவலாளிகள் சண்டையை நிறுத்தி புதுமண தம்பதிகளை வழி அனுப்பி வைத்தனர்.
வருண் தேவ் வளர்ந்து வரும் சிறந்த தொழிலதிபராக அந்நகரத்தில் விளங்குபவன். 6 அடி ஆண்மகன், பெண்களை மயக்கும், ஆண்களையே பொறாமை கொள்ள வைக்கும் கட்டுமஸ்தான உடம்போடு கூடிய பேரழகன். உலகில் நம்பர் 1 பிசினஸ்மேன் ஆவது மட்டுமே ஒரே குறிக்கோளாக கொண்டு அதை நோக்கியே தனது ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைப்பவன். தனது அன்னையின் வற்புறுத்தலால் மட்டுமே திருமணத்திற்கு சம்மதித்தான். அவனது செல்வாக்கிற்கு ஏற்றவாறு பெரிய பெரிய விஐபிகளையும் பெரிய செல்வந்தர்களையும் திருமணத்திற்கு அழைத்திருந்தான். ஆனால் இப்போது தான் திருமணம் செய்ய இருந்த பெண் வேறொருவருடன் திருமண கோலத்தில் இருந்ததை பார்த்த அவனுக்கு கோபம் தலைக்கேறியது. தொட்ட காரியங்களிலெல்லாம் முதன்மையானவனாக திகழ வேண்டும் என்று நினைப்பவன் தன் திருமண நிகழ்வு மற்றவருக்கு கேலிக்கூத்தாக போய்விடுமோ என்று நினைத்து தான் செய்வது என்னவென்று அறியாமல் சுபத்ராவின் திருமணத்திற்கு உதவி செய்த நதியாவை தரத்தரவென்று இழுத்து தன் காரில் அடைத்தான். வருணின் தந்தையும் தாயும் இவன் என்ன செய்கிறான் என்று புரியாமல் பார்த்து கொண்டிருந்தனர். வருணின் தந்தை கிருஷ்ணதேவ் ஓடிச் சென்று தன் மகனின் கையை பிடித்து, என்னடா செய்ற? வருண், பா, இன்னும் 1 மணி நேரத்துல எனக்கு முகூர்த்தம். நான் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு ஓடி போயிட்டா. எல்லாருக்கும் முன்னாடியும் நான் தலை குனிஞ்சு நிக்கணுமா? நோவே. அதனால இந்த பொண்ணை ரெடி பண்ணுங்க, நான் இவ கழுத்துல தான் தாலி கட்ட போறேன். இதை கேட்ட நதியா ஒரு நிமிடம் அதிர்ந்து வருணை பார்த்தாள். சார் என அவனின் கோபம் கண்டு நடுங்கும் குரலில் அழைக்க வருணோ, நீ உன் ஃப்ரெண்டுக்கு நல்லது செய்ய போய் உனக்கு கெட்டதை வரவழைச்சுக்கிட்ட நதியா என்றான். இல்ல, நான் இதுக்கு சம்மதிக்கவே மாட்டேன் என காரிலிருந்து இறங்க முயற்சிக்க வருணோ, ஏய், உன்னோட சம்மதம் எனக்கு தேவையில்லை. எப்போ என் வழியில நீ வந்தியோ அப்பவே என்னோட வடத்துக்குள்ள வந்துட்ட. எப்படி கடைசி நேரத்துல எனக்கு கிடைக்க வேண்டிய வாழ்க்கையை தட்டி பறிச்சு வேற ஒருத்தனுக்கு கொடுத்தியோ அப்பவே உன்னோட வாழ்க்கை எனக்கு சொந்தம் ஆயிடுச்சு. உன் தகுதிக்கு மீறின காரியத்தை செஞ்சு நீயே உனக்கு தண்டனை கொடுத்துக்கிட்ட நதியா. உங்களை பிடிக்காத பொண்ணு எதுக்கு கல்யாணம் பண்ண ட்ரை பண்றீங்க? வாட்? எவ்வளவு தைரியம் இருந்தா என்னையே கொஸ்டின் கேட்ப? இன்னைக்கு உனக்கும் எனக்கும் மேரேஜ் நான் டிசைட் பண்ணிட்டேன். இனி உன்னோட வேலை கல்யாண பொண்ணா ரெடி ஆகுறது மட்டும்தான். காட் it என அடிக்குரலில் உருமினான். நதியாவோ, என்னை விடுங்க, நான் வீட்டுக்கு போகணும். வாயை மூடுடி, என்னை அசிங்கப்படுத்தின உன்னை அப்படியே விட்டுடுவேன்னு நினைச்சியா? லிங்கம் என தன் பணியாளரை அழைத்தவன், இவ இன்னும் 1 ஹவர்ல ரெடியாகி கல்யாண மேடைக்கு வரணும் லிங்கம். Okay sir. காரில் ஏறிய வருண் நதியாவுடன் கல்யாண மண்டபத்திற்கு விரைந்தான். கிருஷ்ணதேவ் தன் மனைவி மகளுடன் மற்றொரு காரில் அவனை பின்தொடர்ந்து மண்டபத்தை அடைந்தார். லிங்கம் 4 பணிப்பெண்களை அழைத்து நதியாவை தயார்படுத்தச் சொன்னான். விலை உயர்ந்த ஆபரணங்களும் ஆடைகளும் நதியாவிற்கு சூட்டப்பட தேவலோக மங்கையாக ஜொலித்தாள். அவளை ரசிக்கத்தான் அங்கே ஒருவருக்கும் மனமும் இல்லை, நேரமும் இல்லை. அதற்கு பின் என்ன நடந்தது என்று அவளுக்கே தெரியவில்லை. ஒரு பொம்மை போல் அவனது அருகிலிருந்து அவன் கட்டிய தாலியை தன் கழுத்தில் வாங்கிக் கொண்டாள். வருணின் மொத்த கோபமும் நதியாவின் மீதே இருந்தது. இவ மட்டும் இடையில வரலன்னா இந்நேரம் தனக்கு குறித்த பெண்ணுடன் குறித்த நேரத்தில் திருமணம் நடந்திருக்கும் என்று நினைத்தவனின் மொத்த கோபமும் நதியா மீதே திரும்பியது.
நதியாவின் ஏழ்மையான தோற்றத்தையும் உடையையும் கண்டவனுக்கு அவள் மீது அருவருப்பே தோன்றியது. இந்த இக்கட்டான நிலையில் இவளை தவிர வேறு எந்த பெண்ணை தேட முடியும்? அதனால் இவளையே திருமணம் செய்து அவளுக்கான தண்டனையை கொடுக்க எண்ணினான் வருண். காலையில் நடந்தவற்றை எண்ணியவள் தனது நினைவிலிருந்து வெளிவந்து நிமிர்ந்து வீட்டை பார்த்தவள் ஒரு நிமிடம் அசந்து விட்டாள். இவ்வளவு பெரிய வீட்டை அவள் வாழ்நாளில் இதுவரை கண்டதில்லை. தான் எங்கு செல்வது என்று தெரியாமல் சோஃபாவில் அமரப் போனவள் அதன் தரத்தை நினைத்து அதில் அமர மனமில்லாமல் தரையில் அமர்ந்து கொண்டாள். இரவு நேரம் நெருங்க வீட்டில் உள்ளோர் ஒவ்வொருவராய் வந்து டைனிங் டேபிளில் அமர்ந்தனர். இவர்களை பார்த்த நதியா எழுந்து நின்று கொண்டாள். ஒருவரும் இவளை கண்டு கொள்ளாமல் உண்ணத் தொடங்கினர். காவேரிக்குதான் மனது உறுத்தலாய் இருந்தது. நதியாவை போன்று ஒரு பெண் பிள்ளையை பெற்று வளர்ப்பவர் அல்லவா? வருண் எந்த சலனமும் இன்றி தனது தட்டை காலி செய்தவன் தனது அறைக்கு சென்று அடைந்து கொண்டான். மற்றவர்களும் அறைக்கு செல்ல தனக்கு பட்டினி கிடப்பது புதிதல்ல என்ற ரீதியில் அதே இடத்தில் அமர்ந்து கொண்டாள் நதியா. மறுநாள் விடியற்காலை வருண் வாக்கிங் செல்ல தனது அறையிலிருந்து கீழ்த்தளத்துக்கு வந்தான். மனக்கோலம் கலையாது தன் உடலை குறுக்கி தரையில் படுத்திருக்கும் நதியாவை பார்த்தவன் நேற்றைய நிகழ்வுகள் நினைவு வர விரைந்து அவளிடம் சென்றான். தனக்கு அருகில் காலடி சத்தத்தை கேட்ட நதியா எழ தன் முன் வருண் நிற்பதைக் கண்டவள் அவனை காண தைரியமின்றி தலை குனிந்தவாறு நின்றிருந்தாள். எதுக்கு இங்க நிக்கிற, வெளியே போ. எந்த மறுப்புமின்றி சரி என தலையாட்டியவள் தனது பையை எடுத்து வாசற்படி நோக்கி நடக்கத் தொடங்கினாள். வருணும் அவள் பின்னே சென்றவன் வாசற்படியை கடந்து செல்ல அவள் கையை பிடித்து தரதரவென இழுத்தான். தனது கையில் வலியை உணர்ந்தவள் திரும்பி பார்க்க அவள் அருகில் வந்து நின்றான். கை வலிக்குது. அவ்வளவு சீக்கிரம் என்கிட்ட இருந்து தப்பிச்சுடலான்னு நினைச்சியா என்றவன் வீட்டின் பின்புறத்தில் வேலையாட்கள் குடியிருக்கும் பகுதியில் இழுத்துச் சென்றான். கையை விடுங்களேன், ரொம்ப வலிக்குது. அவளின் கதறலை சிறிதும் காது கொடுத்து கேட்காதவன் அவளை இழுத்தவாறே சென்றான். கற்பகம் என்று அழைக்க சமையல்காரி கற்பகம் அவன் முன்னே வந்து நின்றாள். என்னங்க தம்பி? இனிமே இவ இங்கதான் தங்க போறா, இவ தங்கறதுக்கான ரூம் சாவியை இவகிட்ட கொடுங்க. சரிங்க தம்பி. கற்பகம் 50 வயது மதிக்கத்தக்க பெண்மணி. திருமண வாழ்க்கையில் நாட்டமில்லாமல் தனது இளம் வயதிலிருந்தே கிருஷ்ணன் வீட்டில் பணிபுரிபவர். அதனால் வேலையாட்கள் குடியிருப்பு பகுதியின் பொறுப்பு கற்பகத்திடம் கொடுக்கப்பட்டது. கற்பகம் நதியாவிற்கான அறை சாவியை எடுக்கச் சென்றார். வருண் தான் பிடித்திருந்த நதியாவின் கையை உதறியவன், சே, உன் கையை தொட்டதே அருவருப்பா இருக்கு, உன் தகுதிக்கு என்னோட வீட்டுல இடம் கேக்குதா? இனி நீ இங்கதான் தங்க போற என்றவன் திரும்பி பார்க்காமல் சென்று விட்டான். கற்பகம், இந்தாம்மா சாவி, இங்கிருந்து 3வது ரூமு. சரிம்மா. கற்பகம் போகும் அவளையே பார்த்து நின்றவர், இந்த பொண்ணு இனி என்னெல்லாம் கொடுமையை அனுபவிக்கப் போகுதோ என்று எண்ணி ஒரு பெருமூச்சு விட்டவர் அவ்விடத்தை விட்டு அகன்றார்.
அறைக்கு உள்ளே சென்று தாழிட்டு திரும்ப ஒரு நிமிடம் முகத்தில் புன்முறுவல் தோன்றி மறைந்தது நதியாவிற்கு. தனக்கென்று தனி அறை தன் வீட்டு சமையல் அறையை விட பெரிதாகவே இருந்தது. மெத்தையுடன் கூடிய கட்டில், சமையல் அறை, சமைக்க தேவையான சில அத்தியாவசிய பாத்திரங்கள், ஒரு அடுப்பு கொண்ட சிறிய அளவிலான கேஸ் ஸ்டவ், அட்டாச்டு பாத்ரூம், துணிகள் வைக்க அலமாரி, ஒரு சிறிய மேஜை, அதன் அருகில் 2 பிளாஸ்டிக் சேர் என ஒரு குட்டி வீடு போல அவளுக்கு காட்சியளித்தது. கிருஷ்ணனின் தந்தை காலத்திலிருந்தே பணியாளர்களுக்கு தேவையான வீட்டை கட்டி கொடுத்திருந்தனர். பெரும்பாலான பணியாட்கள் தங்கி வேலை புரிவதால் அவர்களுக்கு இந்த வீடு அளிக்கப்பட்டது. வேலையாட்கள் அவர்களின் வேலையை மட்டுமே செய்ய வேண்டும், வேறு சலுகைகள் அங்கு அளிக்கப்படவில்லை. சமையல் செய்பவராக இருந்தாலும் கிருஷ்ணன் வீட்டுக்கு சென்று சமைத்த சமையலை அவர் சாப்பிடக்கூடாது. தனக்கென்று தனியாகவே சமைத்து சாப்பிட வேண்டும். வீட்டை சுத்தம் செய்பவர் கிருஷ்ணனின் வீட்டுக்குள் தங்க அனுமதி இல்லை. இப்படி பல கோட்பாடுகள் அந்த வீட்டில் பின்பற்றப்பட்டு கொண்டிருந்தது. தனது உடைகளை எடுத்துக்கொண்டு பாத்ரூமிற்குள் நுழைந்தவள் சிறிது நேரத்தில் குளித்து தயாராகி வந்தாள். இனி என்ன செய்வது என தெரியாமல் கட்டிலில் அமர்ந்தபடி தனது காலேஜ் புக்கை எடுத்து படிக்க ஆரம்பித்து விட்டாள். ராமனின் வீட்டில் போட்ட பொருள் போட்டபடியே இருக்க கனகத்திற்கு கோபம் தலைக்கேறியது. அந்த ஓடுகாலி போனதுதான் போனா, இனி இந்த வீட்டை யாரு சுத்தமா வச்சுக்கிறது? காலையிலேயே வீட்டு வேலை எல்லாம் முடிச்சிடுவா, ஆனா இன்னைக்கு இன்னும் அடுப்பு கூட பத்த வைக்காம கிடக்கு என புலம்பிக் கொண்டிருந்தார் கனகம். ஏன் வீட்டுல 1க்கு 2 பொம்பளைங்க இருக்கத்தானே செய்றீங்க, செய்ய வேண்டியது தானே என்றார் ராமன். நீங்க உங்க வாயை மூடுறீங்களா என கடுக்கெடுத்தார் கனகம். சரிம்மா, நான் எதுவும் சொல்லலை, உனக்கு எப்ப செய்யணும்னு தோணுதோ அப்ப செஞ்சுக்கோ. அப்போது வீட்டிற்குள் பரபரவென்று வந்த சரவணன் தன் கையில் இருந்த செய்தித்தாளை தாயிடம் காட்டினான். அதை பார்த்த கனகம் வாயடைத்து போய் பொறாமையில் பொங்கிக் கொண்டிருந்தார். செய்தித்தாளில் இந்தியாவின் முன்னணி தொழிலதிபரான கிருஷ்ணதேவின் ஒரே மகனான வருண் தேவின் திருமணம் கோலாகலமாக நடந்து முடிந்தது என்ற தலைப்பின் கீழ் வருண் தேவும் நதியாவும் திருமண கோலத்தில் நின்றிருந்தனர். ராமனும் அச்செய்தித்தாளை வாங்கி பார்த்தவர் மனதில் சந்தோஷப்பட்டு கொண்டார். தன் மகள் பட்ட கஷ்டத்திற்கெல்லாம் ஆண்டவன் அவளுக்கு நல்ல வழியை காட்டிவிட்டான் என்று. இந்த ஓடுகாலி எப்படிதான் இப்படி ஒரு பெரிய வீட்டு புள்ளைய வளைச்சு போட்டாலோ என வாய்விட்டே பொறாமையில் புலம்பினார் கனகம். கனகாக்கா! வெளியில் கேட்ட சத்தத்தில் தனது கோபத்தை கட்டுப்படுத்திய கனகம், ஆ வரேன் என்றவாறே வெளியில் வர அங்கே பாபு நின்றிருந்தான். அக்கா, நாளைக்கு எக்ஸ்ட்ரா 4 பார்சல் சாப்பாடு வேணும், அதான் நதியா கிட்ட சொல்லிட்டு போலான்னு வந்தேன். நதியா வீட்டில் இல்லையா, காலேஜ் கிளம்பிட்டாளா என வீட்டிற்குள்ளே கண்கள் உலாவ கேட்டான். கனகம், அது அது தம்பி. என்னக்கா ஏன் தயங்குறீங்க? அது நதியாவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அதான். என்னக்கா சொல்றீங்க? அவ சின்ன பொண்ணுக்கா, எதுக்கு இப்பவே கல்யாணம்? அது அவளே விருப்பப்பட்டு கட்டிக்கிட்டா தம்பி. ஓ, அதனால நாளையிலேருந்து வேற இடம் பார்த்துக்கோ தம்பி. சரிக்கா என சென்று விட்டான். கனகத்திற்கு எரிகிற தீயில் எண்ணெயை ஊற்றுவது போல் இருந்தது. ஏற்கனவே வீட்டு சமையல் செய்ய ஆளில்லை என்று குமுறிக் கொண்டிருந்தவளுக்கு இப்போது நதியாவின் சமையல் கலையால் மாதந்தோறும் கிடைக்கும் வருமானமும் இல்லை என்று ஆனதை நினைக்கையில் நதியாவின் மேல் கொலை வெறியே வந்தது.
புலிகிட்ட இருந்து தப்பிச்சு பூதத்துக்கிட்ட மாட்டின கதையா நதியா இப்ப வருண் தேவ் கிட்ட மாட்டியிருக்காங்க. இனி அவங்க வாழ்க்கையில என்னென்னலாம் சிக்கல்கள் வரப்போகுதோ. கதை பிடிச்சிருக்கா? அப்போ ஒரு லைக் பண்ணிடுங்க. கதையோட தொடர்ச்சியை கேட்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணி வைங்க. நாளைக்கு இதே நேரம் கதையோட அடுத்த பாகத்தை நீங்க கேட்கலாம். நன்றி.